ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, நீண்டு கொண்டிருக்கும் உன்னுடைய பிரச்சனை இப்போது முடிவுக்கு வந்துவிட்டது தங்கமே. யாரால் இந்த பிரச்சனை முடிய போகின்றது என்று உனக்கு தெரியுமா? உன்னுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் கூறவே என்னை தேடி நீ எங்கெங்கேயோ அலைந்து கொண்டு இருக்கின்றாய். உனக்குள்ளே தான் நான் இருக்கின்றேன் என்பதையும் மறந்து எங்கெங்கேயோ வெளி உலகில் என்னை நீ தேடிக்கொண்டு இருக்கின்றாய். கவலைப்படாதே பிள்ளையே, உன்னுடைய தவறுகள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விட்டன. நான் என்னப்பா தவறு செய்தேன் என்று கேட்கின்றாயா? என்னை கேட்காதே பிள்ளையே, உன் மனதை கேள். நீ என்ன தவறு செய்தாய் என்பது உன் மனசாட்சிக்கு நன்றாகவே தெரியும். நீ தவறும் செய்தும் இருக்கின்றாய், அதற்கான மன்னிப்பும் நீ என்னிடம் கேட்கின்றாய். நான் தவறு செய்து இருந்தால் அதற்கான தண்டனையை எனக்கு தாருங்கள் அப்பா என்றும் கேட்கின்றாய். இவை யாவும் இப்பொழுது நடந்தது இல்லை, இவை எல்லாம் முற்காலத்தில் நடந்தது. நீ எப்பொழுது என்னிடம் மனதார மன்னிப்பு கேட்டாயோ அப்பொழுதே உன்னுடைய தவறுகள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விட்டன. அதை பற்றியெல்லாம் நீ யோசிக்க வேண்டாம் பிள்ளையே. உனக்கு ஏதாவது வேண்டும் என்றால் தயக்கமின்றி என்னிடம் கேட்கலாம். உனக்கு ஒரு கஷ்டமோ துன்பமோ ஏதாவது உன்னை நெருங்கும் பொழுது ஒரு நொடியில் ஆவது நான் உன்னை காப்பாற்றி விடுவேன். இதை நீ பலமுறை உணர்ந்தும் இருக்கலாம். என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நிற்கையில் உனக்கு நான் உதவி செய்து இருப்பேன். உன்னுடைய பிரச்சனை அனைத்துமே என்னால் மட்டுமே முடியும். நான் மட்டுமே உன்னுடைய பிரச்சனைகளை அனைத்தையும் தீர்த்து வைப்பேன். யார் மூலமாவது ஒரு நல்ல செய்தியை உன்னை தேடி நான் வர வைப்பேன். அப்பா இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. உன் கண்களில் இருந்து கண்ணீர் வரக்கூடாது. மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் பிள்ளையே. ஐயங்களும் கஷ்டங்களும் உன்னை சற்றே அசைத்து என் மீதான உன் நம்பிக்கையை உறுதிப்படுத்தவே சொல்கின்றன. என்னை உறுதியாக பற்றிக்கொள். கிரகங்கள் உனக்கு எதிரே ஆனாலும் எனது அனுகிரகம் முடிவில் வெற்றியை மட்டுமே தரும். கலக்கம் இல்லாமல் இரு. ஓம் முருகா.